வணக்கம், வாழ்க வளமுடன். வணக்கம் ஐயா.
வணக்கம். பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற அடியேன் ஜோதிடர் வெற்றிபாலன்.
ஐயா, திருப்பதிக்கு போயிட்டு வந்தாவே திருப்பம் வரும்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. உண்மையாலும் அது உண்மையா? அப்படி அந்த திருப்பதி மலை மேல என்னதான் இருக்கு? அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க ஐயா.
திருப்பதி மலையில வந்து சந்திரனுடைய காரகத்துவம் அதிகமா இருக்கு.
ம்.
அதாவது சந்திரனுடைய காரகத்துவம் எப்படின்னா, டே டு டே பிளானட் சந்திரன்.
ஆமா, தினம் தினம்.
மற்ற பிளானட் எல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையும் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவையும் வாரத்துல இருக்கு. சூரியன் ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு கட்டத்தை விட்டு மாறுவாரு.
ம்.
ஆனா சந்திரன் மட்டும் ஒரு கட்டத்துக்கு ரெண்டே கால் நாள் டிராவல் ஆகிட்டே இருப்பாரு. அப்போ டே டு டே டிராவல்னு சொல்லுவாங்க. அப்போ சந்திரன் என்பது மன மகிழ்ச்சி, மன நிறைவு,
ம்.
மன தெளிவு, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய சந்திரன். அப்ப திருப்பதியில பெருமாள் சந்திரனுடைய காரகத்துவம் அதிகமா இருக்குதுன்னா, அந்த சந்திரனுடைய மலை மேல இருக்கக்கூடிய அந்த சந்திரன் மலையில வந்து சந்திரகாந்த கல்கள் நிறைய இருக்கு. சந்திரகாந்த கல்கள், சந்திரகாந்த கல் சொல்லுவாங்க.
கல். ம்.
அப்போ அங்க சந்திரன் முழு சந்திரன் வரும்பொழுது அங்க அபரிவிதமான ஆற்றல் அலைகள் இறங்கிக்கிட்டே இருக்கும். அலை அலையா எல்லா இடத்துலயும் வருது, ஆனா அங்க அதிகமா வரும்.
வந்துட்டே
இப்ப பௌர்ணமியில கிரிவலம் போக சொல்றோம் இல்லையா திருவண்ணாமலைக்கு, ஏன்?
ஆமா. ம்.
அந்த சந்திரனுடைய காரகத்துவத்தை உள்வாங்குவதற்கு தான். ஏன் உள்வாங்கணும்? மனம் என்ற மனக்காரகன் சந்திர பகவான். அப்ப மனம் தெளிவாக இருக்க வேண்டும், மனம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்.
ம்.
மன முறிவு, சில பேர்ல மன கஷ்டம், மன முறிவு, இந்த மன அமைதியின்மை எல்லாம் இருக்கும் இல்லையா, இவங்கெல்லாம் அங்க போனாங்கன்னா அது மாறும்.
ஆமா. பிஸ்னஸ்ல கூட பெரிய வளர்ச்சி வேணும்னா போறேன்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க.
ஆமா, day to day planet, day to day பிளானட்ன்றதுனால தொழில் தொழில் செய்பவர்கள், வியாபாரம் பண்பவர்கள், மெயினா வந்து ஹோட்டல் கடை நடத்துபவர்கள், உணவு உணவு சார்ந்த விஷயங்கள், அப்புறம் கடல் சார்ந்த விஷயங்கள், நீர்நிலைகள் சார்ந்த விஷயங்கள் தொழில் செய்பவர்கள் அனைவருக்கும் திருப்பதி பெருமாள் உகந்தவரே.
போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நல்லது நடந்திருக்கு. ம். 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 திருப்பதி. ம்.
அப்ப திருப்பதி போனால் திரும்ப வருவாங்க.
ஆமா.
போயிட்டு வந்து பலன் அடைஞ்சவங்க நிறைய பேர்.
ம்.
இது திருப்பதி வந்து பவர்ஃபுல்லான இடம். அத்தனை விதமான பூஜை புனஸ்காரங்கள் சாஸ்திர சம்பிரதாய பிரகாரம் அங்க அருமையா செஞ்சிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்ப அந்த கோயிலுடைய பிரசாதம் லட்டு, அது சுக்கிரனுடைய காரகத்துவம்.
ம். ஆஹா.
சுக்கிரன் என்றால் பணம், பணம் வந்துகிட்டே இருக்கும்.
வந்துங்கன்னே இருக்கு.
அப்ப கோயிலை சுத்தி வந்தோம்னா என்ன கொடுக்குறாங்க?
லட்டு கொடுக்குறேன், பிரசாதம், முந்திரி, ஆ
அந்த லட்டுல என்னெல்லாம் இருக்கு? ஏலக்காய் இருக்கு, முந்திரி இருக்கு, திராட்சை இருக்கு. இதெல்லாம் சுக்கிரனுடைய காரகத்துவம்.
எல்லாமே.
ஆமா, அங்க ஸ்பெஷல் லட்டு தானே.
ஸ்பெஷல் திருப்பதினா லட்டு தானே, அதுதான் மக்கள் விரும்பி சாப்பிடுவாங்க.
<laughs>
அது பிடிக்காதுன்னு கிடையாது, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு கல்கண்டு, நிறைய கல்கண்டுலாம் இருக்கும்.
ஆ.
சுக்கிரனுடைய காரகத்துவம் அதிகமாக இருக்கு. அப்போ சந்திரன் பிளஸ் சுக்கிரன், ஓகேவா?
ம். அதான் ஏன் மூணு நாள் ஆனா கூட அவரை பார்த்துட்டு தான் வரணும்னு சொல்லிட்டு போயிட்டு வராங்க.
சரி, திருப்பதி மலையில ஒரு ஸ்தல விருட்சம் இருக்கு.
ம்.
ஸ்தல விருட்சம். இப்ப நம்ம ஒரு கோயில ஸ்தல விருட்சம் சொல்றோம் இல்லையா, மரம்.
தலை விரிச்சு. ஆமா, மரம். ம்.
அந்த திருப்பதி மலைக்குன்னு ஒரு ஸ்தல விருட்சம் இருக்கு.
ம்.
அது என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்ல சொல்லுங்க.
அப்படியா? எனக்கே தெரியாது ஐயா.
தெரிஞ்சவங்க சொல்லட்டும், ஒரு ட்விஸ்ட் வைக்கலாம், ஓகேவா?
<laughs>
ஏன்னா அது தேடணும்,
ம். ஆமா, இது வரையும் சொன்ன மாதிரியே தெரியல.
அது தேடணும், அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னு எனக்கு தெரியும், நான் சொல்லிடுவேன்.
ம். இந்த வீடியோ முடிவுல ஒண்ணா அதை சொல்லுங்க ஐயா.
ஆனா அவங்களை தேட வைப்போம். ஆமா, இந்த வீடியோடைய முடிவுல கூட சொல்றேன், ஓகேவா?
<laughs> ஆமா.
அப்ப திருப்பதி என்பது அந்த சுக்கிரனுடைய ஸ்தலமாகவும் இருக்கு, சந்திரனுடைய ஸ்தலமாகவும் இருக்குது.
ம்.
காம்பினேஷன் பாருங்க, சுக்கிரன் பிளஸ் சந்திரன்.
சந்திரன் ரெண்டும் இருக்கு.
சுக்கிரன்னா பணம், ஓகேவா?
ம்.
அதுலயும் சுகபோகம், என்டர்டைன்மெண்ட் இருக்கு, அதுலயும் மன மகிழ்ச்சி இருக்கு.
சுகபோகவாதி. ம்.
சந்திரன் மன மகிழ்ச்சி தான்.
ஆமா, கண்டிப்பா தேவை.
அப்ப இது ஒவ்வொருத்தரும் தேவையா தேவையில்லையா? அதனாலதான் எல்லாரும் போறாங்க, ஓகேவா?
ம்.
ஏன் திருப்பதி பெருமாளை தொழில் செய்பவர்கள் தன்னுடைய பார்ட்னரா வச்சுக்கிறாங்க.
போயிட்டு வாங்க. ஆமா, சொன்ன மாதிரியே. ம்.
இப்போ ரெண்டு பேர் பார்ட்னர் வச்சுங்களேன். இப்போ வெற்றி பாலன் நானும், நீங்க வந்து ஸ்ரீனிவாசன். இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பார்ட்னரா பிசினஸ் ஆரம்பிக்கிறோம் வச்சுங்களேன்.
ஆ.
மூணாவது ஒருத்தர் அதுல இருப்பாரு.
ம்.
யாருன்னா திருப்பதி வெங்கடாச்சலபதி.
திருப்பதி வெங்கடாச்சலம்.
பார்ட்னரா போட்டுருவாங்க, போட்டிருக்காங்க நிறைய பேர். ஆந்திரால நிறைய பேர் பண்றாங்க, தமிழகத்திலயும் பண்றாங்க.
ம்.
நம்பிக்கை, நம்பிக்கையை விட அங்க இருக்கிற ஆற்றல், பவர். அப்போ அங்க போனாதான் எனக்கு அந்த ஆற்றல் கிடைக்குது, பவர் கிடைக்குது. என்ஜாய் பண்றாங்களா, போயிட்டு வந்து என்ஜாய் பண்றாங்க இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ மூணு பங்கு எனக்கு ஒரு மா மாசம் ஒரு ஒரு பணம் கட்சிதா மூணா பிரிக்கிறோம், அவருக்கு எத்தனை சேர்க்க அப்படி சேர்த்துறோம்,
சேர்த்தோம்.
ஓகேவா? அவர் ஒன்றும் அவர் கேட்கல எனக்கு பணத்தை தான் கொடுன்ட்டு.
ம்.
ஆனா அவர் சிஸ்டம் அப்படி பண்ணி வச்சுட்டார். யாரு? பெருமாள்.
அது பாட்டுக்கு வந்துக்கினே இருக்கும்.
வந்துகிட்டே இருக்கும். அந்த வற்றா இருப்புன்னு சொல்லுவாங்களே, அந்த இடத்துல வந்து பணம் வந்துகிட்டே இருக்கும். அரசாங்கமே அதை வச்சு நடக்குது அங்க.
ஆமா.
இது இருந்தாலும் அருமையான அருள் பலிக்கக்கூடிய பெருமாள்.
அவரு.
பெருமாள்லே பொதுவாக புதன் தான் சொல்லுவோம், புதனுடைய காரகத்துவம் சொல்லுவோம்.
ஆமா.
ஆனா அந்த இடத்துல இருக்கிற பெருமாள் மட்டும் சந்திரன் காரகத்துவத்தை வாங்கியிருக்கிறார்.
ம்.
ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு பெருமாள் வந்து ஒரு காரகத்துவம் இருப்பார்.
ம்.
ஸ்ரீரங்கத்தினா சுக்கிரன்
சுகபோகவாதி.
சுகபோகவாதி. நம்ம திருவள்ளூர் வீரராகவர் பெருமாள் வந்து புதன், வைத்திய வீரராகவர்.
புதன். ஆமா, நோயெல்லாம் நீக்கிறவர்.
ஓகே, ஆமா, இந்த கதிர்வீச்சுக்கெல்லாம் உள்வாங்கிட்டு இருக்காங்க அவங்க.
ம்.
அப்ப இந்த குறைபாடு உள்ளவர்கள் அந்த கோயிலுக்குள்ள போனா சரி செஞ்சுக்கலாம்,
நிவர்த்தி ஆயிடும்.
நிவர்த்தி ஆயிடும். அதுதான் நம்ம வந்து ஜாதக ரீதியா அவங்களுடைய பேட்டர்னை பார்க்கணும். அப்ப அவங்களுக்கு சுக்கிரனை இன்க்ரீஸ் பண்ணலாமா, இல்லைன்னா சந்திரனை இன்க்ரீஸ் பண்ணலாமா,
ம்.
ம்.
இல்லை அவங்களுக்கு டீகிரேட்டா இருக்கக்கூடிய கோள்கள் எது, அந்த கோள்கள் வந்து டிஸ்கிரேட் பண்றது எப்படி, எது அதை விட்டு நம்ம வெளியே வர்றது, அந்த கதிர்வீச்சு நம்ம எப்படி அதிகமாக வாங்காம இருக்கிறதுன்ற பேட்டர்ன் தான் என்னுடைய பேட்டர்ன்.
அதை கண்டு ம்.
அதுதான் அந்த கர்மா யோகா வகுப்பு வர சொல்றது.
ஆமா, கர்ம நிவர்த்தி யோகம்.
ஆமா, கர்ம நிவர்த்தி. ஆனால் அதில் நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக சொல்லுவேன்.
ம்.
யூடியூப்ல நம்ம ஒரு ஒரு சொல்ல முடியும்.
ஆமா.
ஆனா சந்திரகாந்த கல் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் திருப்பதி.
திருப்பதி.
திருப்பதி இது மட்டும் இல்லாமல் பௌர்ணமியில கிரிவலம் சுத்துறோம் இல்லையா, திருவண்ணாமலை, எந்த மலைகள்ல கிரிவலம் சுத்தினாலும் அந்த இடத்துல சந்திரனுடைய காந்தத்தை இழுக்கக்கூடிய சக்தி அந்த மலைக்கு உண்டு.
ம். ஆமா. ம். ம்.
அது இழுத்து அங்க இருக்கிற நம்ம போகிற இடத்துல நம்மள போறோம், அந்த கதிர்வீச்சு நம்ம மலையை விழும். அப்ப பௌர்ணமி வழிபாடு திருப்பதிக்கு செல்ல வேண்டியவர்கள் சில பேர் இருக்காங்க. ஆனா இதுல
ஐயா, சில பேர் சொல்றாங்க திருப்பதி வந்து சில பேர் போகக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மையா?
உண்மை, சில பேர் திருப்பதிக்கு போனால் நெகட்டிவ் எனர்ஜி வரும்.
அப்படியா? அது எப்படி ஐயா தெய்வங்கள் வந்து எல்லாருக்குமே நல்லதுதான் செய்வாங்கன்ற பட்சத்துல
ஆஹ் திருப்பதி நான் என்ன சொல்றேங்க ஐயா, ஒண்ணு கேட்டுக்குங்க.
ம்.
பெருமாள் இருக்கிறார், அருள் பலிக்கிற ஸ்தானத்துல இருக்கிறார் வச்சுங்களேன்.
ஆமா. ம்.
இப்ப நீங்க உள்ள வரீங்க, வந்த உடனே பெருமாள் பார்த்து ஸ்ரீனிவாசன் வந்துட்டாரு, அவர்கள் அருள் பலிக்கலான்னு பண்ணாரு.
ஆ.
வெற்றி பாணன் வந்துட்டாரு, அருள் பலிக்கலாம் பண்ணாரு. அங்க ஒரு டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க, அந்த டிசைன் ஆயிடுச்சு, கதிர்வீச்சு ஃபார்ம் ஆகிட்டே இருக்கு. ஓகேவா? தேவைன்ற போய் எடுத்துக்க வேண்டியதுதான். அந்த கதிர்வீச்சு நமக்கு தேவை. அங்க இருக்கிற கதிர்வீச்சு, பெருமாளுடைய அருள் பலிப்பு, அந்த கதிர்வீச்சு நம்ம எடுக்கணும்.
ம்.
ஓகேவா? அப்ப எடுக்கும் பொழுது சந்திரன் என்ற காரகத்துவம் தேவையானவர்களுக்கு பாசிட்டிவா இருக்கும்.
ம்.
அதே சந்திரன் என்ற காரகத்துவம் சிலருக்கு அவயோகியாக இருக்கும்.
அது எப்படி ஐயா தெரியறது?
ஜாதகம் பார்த்தா தான் தெரியும். அதுதான் சொல்லிக் கொடுக்குறேன்ற
யா, அதாவது போகக்கூடாதுன்னா போகக்கூடாது.
போகக்கூடாது.
அது உண்மை.
உண்மை. என்கிட்ட ஒரு கிளைண்ட் அந்த மாதிரி தான், அவங்ககிட்ட சொல்லிட்டேன், அவயோகி சொல்லிட்டேன். சொல்லிட்ட உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கூட்டம் சொல்லிட்டு போனாங்க. போயிட்டு மொட்டையும் போட்டு வந்தாங்க. லேடிஸ் தான் தெரியும், மொட்டையும் போட்டு வந்துட்டாங்க.
ம்.
முன்னொரு வேண்டுதல் சரி போட்டுருவோன்னு வீட்டு இது கஷ்டத்துக்கு சொல்லியிருந்தாங்க போல, போட்டுட்டு வந்துட்டாங்க.
ஆ.
வந்துட்டு அந்த வாரத்தில் அவங்க சூசைட் அட்டன் பண்றாங்க. நெகட்டிவ் எனர்ஜி வருதா?
ம்.
ஓகேவா? அதே மாதிரி அந்த சந்திரன் என்ற காரகத்துவத்தில் நெகட்டிவா இருக்கிறவங்களுக்கு சில யோகங்கள் இருக்கு.
அவங்களுக்கு சக்சஸ்.
ஆஹா, அது வந்து நல்லா இருக்கிறவங்களுக்கு சந்திரன் யோகாதிபதியா சில பேருக்கு இருக்கும், சந்திரன் அவயோகாதிபதியா இருக்கும்.
ம்.
அப்படின்னா யோகம் சொல்லுவாங்க.
ஆமா.
யோகம்னா என்னன்னா பஞ்சாங்கம் சொல்றோம் இல்லையா, திதி, யோகம், கரணம், கிழமை, நட்சத்திரம், இதான் பஞ்சாங்கம் சொல்லுவாங்க.
ம். ம்.
திதி, யோகம், கரணம், கிழமை, நட்சத்திரம். இப்ப எல்லாருக்குமே பிறந்த நட்சத்திரம் தெரியும், பிறந்த கிழமை தெரியும்.
ம்.
இப்ப திதி தெரியாது நிறைய பேருக்கு. இப்ப அமாவாசையில பிறந்தா அது மட்டும் ஞாபகம் வச்சு, அமாவாசையில பிறந்தாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுப்போம். மற்ற திதியிலே தெரியாது. யோகம்னு ஒண்ணு இருக்கு.
கரணம்னு ஒண்ணு இருக்கு. இந்த யோகம் என்பதுதான் இதுல வந்து கண்டம் ஒரு யோகம் இருக்கு.
ம்.
அந்த கண்டம் என்ற யோகம், அதுக்கு சந்திரன் வந்து அவயோகி அந்த யோகத்தில் பிறந்திருந்தால். அப்ப நீங்க எந்த யோகத்துல பிறந்தீங்க? நான் எப்படி சொல்ல முடியும்?
தெரியாது.
முகத்தை பார்த்து சொல்ல முடியும்?
தெரியாது. ஆமா.
உங்க டேட்டா பர்த் டைம் இருந்தால் நான் சார்ட்ல போட்டு பார்த்தா எனக்கு வந்துடும்.
யோகம். ம்.
இல்லை அவங்க ஜாதகம் அந்த காலத்துல எழுதியிருந்தாங்கன்னா ஜாதகம் கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நான் பார்த்தேன்னா எந்த யோகத்துல பிறந்தீங்க பார்த்தீங்கன்னா அந்த யோகத்துக்கு யோகாதிபதி யாரு, அவயோகாதிபதி யாருன்னு சொல்லுவேன். அப்போ அதுல இந்த கண்டம் என்ற யோகம் மாதிரி ஒரு மூன்று யோகங்கள் வருது.
ம்.
சந்திரன் அவயோகியா வரக்கூடிய யோகங்கள். அப்ப அந்த யோகியில் ஒரு மனிதன் பிறந்திருந்தால் அவரை நான் திருப்பதி போயிட்டோம்னு சொல்லவே மாட்டேன்.
ம்.
திருப்பதி அவர் தான் அடிக்கடி போவார் திருப்பதி. அந்த மாதிரி ஆளை பார்த்துருக்கேன், வெறித்தனமா போறாங்க, மாசம் மாசம் போவாங்க.
ஆனா அவருக்கு போ ஆ. ஆமா. சொல்லுவாங்க.
அவயோகமா இருக்கிறவங்க போறாங்க, அவருக்கு குழந்தை பிறக்கல.
சொல்லுவாங்க. ஆ. அவர் வந்து தெரிஞ்சுக்கணும்.
ஆமா, நம்ம எந்த பேட்டர்ன்ல இருக்கணும் அவர் முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
இத செய்யறது. ம்.
என் கஸ்டமர் இருக்காரு, சரிங்க நீங்க இனிமேல் திருப்பதி போகாதீங்கன்னா அதை மட்டும் விட்டுருங்க சார், வேற எதை வேணா சொல்லுங்க சார், ரத்தத்தை ஊறி போச்சு சார், நான் அவரை பார்க்காம இருக்க மாட்டேன், பழகிட்டேன், நான் போவதான் போவேன்றது.
ம்.
இப்ப என்ன பண்ண முடியும்? சரி, நீ அவ்வளவு நம்பிக்கையா போற, அவ்வளவு கிட்ட போற, பெருமாள் வந்து உனக்கு வந்து அருள்பளிப்பான நம்பிக்கையோட இருக்கிற, பல வருஷங்கள் கடந்து போயிட்டு இருக்கு, அவர் இன்னும் குழந்தை பிறக்கல.
ஆமா. அது தெரிஞ்சுக்கணும் அவர்.
இப்போ நம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்கு, மூட நம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஆமா.
அப்ப அவர் எந்த பேட்டர்ன்ல இருக்காரு?
ரெண்டாவதுல இருக்கு.
மூட நம்பிக்கைன்ற பேட்டர்ன்ல இருக்காரு. ஓகேவா? சரி, இப்ப அவரை நான் மாத்தலாம், அவரை சரி பண்ண நான் நினைக்கிறேன், அங்க கர்மா விடாது, கர்மா விடாது.
ஆ. ஆனா நடக்காது. விடாது.
அவருக்கு ஏன் அந்த ஆசையை கொடுத்தது?
ம்.
அவருக்கு ஏன் அந்த இடத்துக்கு போகணும் போகணும்னு கொடுக்குது? ஓகேவா? அப்ப நம்ம எதுக்குள்ள போறோன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதுதாங்க பேட்டர்ன். உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கிளாஸ்க்கு வர சொல்றோம்.
ம். வரும். இதான் கர்ம நிவர்த்தி யோகம்.
ஆமா, கர்ம நிவர்த்தி யோகம். நான் எல்லா டைட்டில் போட்டாலும் என்னடா இவர் கடைசியில இந்த கிளாஸ் ஏதாவது சொல்றாரு, கிளாஸ் சொல்றாருன்னா, ஏன்னா எல்லா விஷயங்கள் தத்துவங்கள் இருக்கு,
<laughs> ஆமா. இது வந்து மனிதர்களுக்கு தேவையானது.
தேவையானது நிறைய.
இது போல அறிவியல் பூர்வமா சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா இது போல வகுப்புகளை நம்ம பயன்படுத்திக்கணும். அததான் ஐயா சொல்றாரு. ஐயா அந்த கடைசியில சொல்றேன், நீங்க அந்த தலை விருட்சம்
Tala Vruksham வந்து அங்க வந்து புளிய மரம்,
அவருக்கு. ம்.
Tala Vruksham புளிய மரம், அது என் குருநாதர் சொல்லி கொடுத்தாரு, சொன்னாங்க.
ஆ, இது வரையும் நாங்க கேள்விப்பட்டோம்.
புளிய மரம் தான் அங்க ஸ்தல விருட்சம்னு சொல்லியிருக்காரு.
ம். ஆனா அங்க இருக்கா ஐயா?
இருக்கு
ஆ.
புளிய மரம் இருக்கு, செக் பண்ண சொல்லுங்க, போய் ஸ்தல விருட்சத்தை தேட சொல்லுங்க, தேடி எங்க வணங்கிட்டு வர சொல்லுங்க.
திருப்பதியில புளிய மரம்.
புளிய மரம்ன்றது ஒரு புலி ஒரு வீட்டில் இருந்தால் புலி மளி லட்சுமி கடாட்சம்.
ம். லட்சுமி கடாட்சம். ம்.
இந்த மளிகை கடையெல்லாம் புளி மெயினாகவே வச்சிருப்பாங்க.
முதல்ல வச்சிருப்பாங்க கடை.
ஏன்னா அதான் சுக்கிரன்.
ஆ, இருக்கு.
பணத்தை இழுக்கும்.
ம்.
புலிக்கு அந்த பவர் உண்டு. அதனால் இது வந்து இந்த மாதிரி சீக்ரெட்ஸ் நிறைய இருக்கு.
ம்.
இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பேன். அப்போ உங்களுக்கு சீக்ரெட்டான விஷயம் எது அது சொல்லிக் கொடுப்பேன். அதெல்லாம் பயன்படுத்திக்கணும்.
ஆமாம்.
சரிங்களா? இதுதான் திருப்பதியுடைய ரகசியங்கள்.
நன்றி ஐயா. திருப்பதியை பற்றி நிறைய விஷயங்கள் புதுசாகவும் யாருக்கும் தெரியாததையும் சிலதெல்லாம் சொல்லி கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி, நன்றிங்க.
வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.